இதுதான் அந்த முண்டக்கை ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இப்போ நம்ம அங்கே தான் போகணும் மறுபடியும். பாருங்கள், இங்கே தான் அது ஆரம்பித்த இடமே. சுற்றி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தேயிலை தோட்டம் இல்லை, தேயிலை தோட்ட குவார்ட்டர்ஸ் ஆஃபீஸ் இது. இந்த முண்டக்கை அந்த மேல் பகுதியில் மேல் சைடில் ஒரு சில வீடெலாம் இருக்குது, தோட்டம் இருக்குது. ஃபுல்லாக இது காப்பி தோட்டம், பின்ன குறுமிளகும் இருக்குது. எல்லாம் இந்த சைடும் லெஃப்ட் அண்ட் ரைட்டு, வலது பக்கம் இடது பக்கம் ஃபுல்லாக காப்பி தோட்டம் தான் இருக்குது. இந்த இது பாருங்களேன், மேலே போட்டிருக்கு பாருங்கள், tea terrace Mundakkai small screen. ஃபுல்லாக இங்கே இது வந்து டாப் டிவிஷன் மாதிரி. இது இந்த முண்டக்கை வயநாடு டாப் டிவிஷன் இது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும் அந்த மிஸ்ட்டு, அந்த மலைப்பகுதி கீழேருந்து பார்க்கும் பொழுது ஒரு அழகாக இருக்கும். அது போகிறோம், அந்த அது பக்கத்தில் இருக்கு பாருங்க, அந்த சரிஞ்சு வந்த அந்த இடம் அது.
இந்த கார் பாருங்க, ஒரு ஒரு பேப்பர் சுருட்டுற மாதிரி அப்படி சுருட்டி போட்டிருக்கு. நீங்கள் பார்க்குறது தான் இது. இந்த இந்த இடத்துல இருந்தால் ஆரம்பிச்சது முண்டக்கையுடைய அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. ஸோ இங்கே தான், இங்கே லேசாக ஆரம்பித்து இந்த சைடில் கொஞ்சம் வீடுங்க இருக்கா, அது அப்படியே பாதிச்சிருக்கு. இந்த சைடெலாம் இங்கே வீடு இருந்தது, இந்த சைடு ஃபுல்லாக வீடுங்க. லேசாக அப்படியே ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஆரம்பித்து அப்படியே இந்த மண்ணெல்லாம் சரிஞ்சு சரிஞ்சு கீழே பாருங்கள், அது எப்படியே ஃபுல்லாக சரிஞ்சிருக்கு. சரிஞ்சு ஒரு பெரிய ஒரு பள்ளத்தாக்கா அப்படியே இங்கேருந்தே மாறி போச்சு பாருங்க. ஒரு பெரிய பள்ளத்தாக்கா மாறி இருக்கா, பெரிய ஒரு பள்ளத்தாக்கு. கீழே பாருங்க, கீழே தண்ணி ஓடுது, அந்த ஆறு மாதிரி அப்படியே அந்த பள்ளத்தாக்கா மாறி. இது இந்த பகுதி ஃபுல்லாக வந்து இது வீடு இருந்த பகுதி. இதெல்லாம் வீடு இருந்த இடம். இந்த சைடெல்லாம் வீடு இருந்த இடம். இதெல்லாம் வீடு இருந்த இடம். நீங்கள் பார்க்குறது இதெல்லாம் வீடு இருந்த இடம். இதெல்லாம் வீடு இருந்த இடம். இங்கே பாருங்க, அந்த வீடு எப்படி சதஞ்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் வீடு இருந்த இடம். அப்படியே அந்த அருவி மேலே பாருங்க, பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு. இந்த மண்ணெல்லாம் எப்படி சரிஞ்சிருக்கு பாருங்க. அப்படியே சரிஞ்சு பெரிய பெரிய பாறைகளும் அப்படியே உருண்டு இதெல்லாம் அப்படியே பாதிக்கப்பட்டிடும். இது அப்படியே கடந்து போய் இங்கிருந்து அப்படியே இந்த முண்டக்கை பகுதியிலிருந்து ஆரம்பிச்சு அப்படியே அந்த சூரல் மலை, பூஞ்சேரி, அட்டப்படை எல்லாம் அப்படியே போயிருக்கு.
ஒரு பெரிய ஒரு ரிவராக மாறிடுச்சு பாருங்க, பெரிய ஒரு ஆறாக மாறிடுச்சு. மறுபடியும் அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்துட்டோம். நான் அங்கேருந்து மேலேருந்து அப்படியே உங்களுக்கு கீழே வந்திருக்கேன். ஒரு ப்ளஸ் டூ படிக்கிறவுடைய தம்பியுடைய புக்கு, அவர் ஒரு அழகான ஒரு கவிதை எழுதியிருக்காரு. இதில் அவருடைய பேர் கீழே மோகன்லால் போட்டிருக்கு பாருங்க. இந்த இடத்துல வீடு இருந்தது. இதை பாருங்க, மரம் விழுந்து அப்படியே அந்த வீடு ஃபுல்லாக மூடி இருக்கு பாருங்க. இந்த முண்டக்கை சைடில் இங்கே இருந்த வீடுங்க இதெல்லாம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல இந்த வீடு. ஜன்னல் பாருங்க எப்படி உடைஞ்சிருக்கு. அந்த வீட்டில் பாருங்களேன், இன்னும் அந்த பூனைக்குட்டி இங்கேயே தான் இருக்குது. கீழே பாருங்க, கீழே அப்படியே பின்னாடி அந்த பெரிய ஒரு ஆறாக மாறிடுச்சு பாருங்க. அந்த ஃபுல்லாக அப்படியே சரிஞ்சு அடிச்சிருக்கு. இந்த வீட்டுடைய இந்த வீட்டுடைய பேக் சைடு தண்ணி அது வரையும் மேலே ஏறி இருக்கு பாருங்க அடிச்சு. அந்த வீட்டுடைய நிலையை பாருங்க. நல்ல ஒரு அயர்ந்த நித்திரையில் ஒரு மணிக்கு ஆரம்பித்த ஒரு நிலச்சரிவு. ஒரு பெரிய பள்ளத்தாக்கா தெரியுதா உங்களுக்கு? எவ்வளோ எவ்வளோ பெரிய பாறைங்க உருண்டு அப்படியே செதஞ்சிருக்கு பாருங்க. இந்த வீடு பாருங்க. அப்படியே குப்பையா மாதிரி இருக்கு. டாக் பாருங்களேன், அது தன்னுடைய எஜமான் இல்லாமல் அப்படியே பார்த்துட்டே இருக்கு. யாருமே இல்லை வீட்டில், என்ன பண்ணும்? இதுவும் வீடு இருந்த இடம். அப்படியே நம்ம அந்த குப்பை மேடாக நமக்கு அப்படி பார்க்கும்பொழுதே அந்த மரம் அடித்து அப்படியே குப்பை மேடாக அப்படி போட்டிருக்கு பாருங்க.
பாருங்க, ஸ்கூல் பிள்ளைங்களுடைய ஸ்லைட்லாம் இருக்குது பாருங்கள். எத்தனை, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஸ்லைட் இருக்குது. ஸ்கூல் பிள்ளைங்க படிக்கிற சின்ன பிள்ளைங்களாம் இருந்திருப்பாங்க. இது வீட்டுடைய பேக் சைடு. இது இது வாஷிங் மிஷின். இது எவ்வளோ எவ்வளோ பெரிய மரங்கள் அப்படியே இழுத்துட்டு வந்து போட்டிருக்கு பாருங்களேன். இந்த மரங்களும் பாறைகளும் அந்த வீட்டு மேலே குவிஞ்சிருக்கு அப்படி. இந்த பேர் பாருங்களேன், ஷாமா. கிளாஸ் வந்து எல்கேஜி. சொன்ன மாதிரி சின்ன பிள்ளை இந்த வீட்டில் இருந்திருக்கு. அழகாக வரைஞ்சிருக்கு அந்த பறவைங்க. நினச்சி பார்க்கவே முடியல. வெரி குட் அப்படின்னு போட்டிருக்கு ஷாமா. பாப்பா ட்ரெஸ்ஸு. இது வீடு இருந்த இடம். இந்த வீடு அப்படி வீடு இல்லாதபடி அப்படியே மாறி இருக்கு பாருங்க. இந்த ஃப்ரிட்ஜு பாருங்கள். இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே அந்த காய்கறிலாம் அப்படியே இருக்குது பாருங்க. இந்த பச்சை காய்கறி, பீட்ரூட். இந்த வீடு பாதித்த பகுதி பாருங்களேன், எவ்வளோ பெரிய வீடு. அடித்து உள்ளே அப்படியே போயிருக்கு பாருங்கள். இப்போ ஆக்சுவலாக அந்த முண்டக்கை டாப்பில் டாப்பில் இருக்கிற அந்த சைடு இருக்கிற ஒரு பகுதியில் இருக்கிற அந்த வீடுங்களாம் இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். அந்த வீட்டுக்கு பின்னாடி பாருங்கள், அழகாக ஊஞ்சல் இருக்குது. இந்த வீட்டுடைய சொந்தக்காரங்க பார்க்கும்பொழுது, இந்த வீட்டுடைய பார்க்கும்பொழுது எவ்வளோ எவ்வளோ வேதனையாக இருக்கும். நினச்சி பார்க்காத ஒரு இந்த வீடை பாருங்கள்.
ஒரு சைடு அப்படியே போயிருக்கு பாருங்க. நிச்சயம் எவ்வளோ துணி பாருங்க வைக்கல. நிச்சயமாக இந்த இந்த வீட்டில் பாப்பா இருந்திருப்பா. ஒரு பொம்மை இருக்குது பாருங்க. இங்க பாருங்க, பாப்பாவுடைய பொம்மை. இப்போதான் நமக்கு ஜீப்லேருந்து வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போனாங்க. இங்கே பாருங்க, இந்த பாதிக்கப்பட்ட வீட்டில இருந்து இன்னைக்கு உட்காந்து இன்னைக்கு சாப்பாடு சாப்பாடு கொடுத்துட்டு போனாங்க ஜீப்ல எங்களுக்கு. எனக்கும் பாருங்க என்ன சாப்பாடு பார்ப்போம். ஆ கேரளா ரைஸ், இது கேரளா ரைஸு, காராமணி கூட்டு. இன்னும் இதில் என்ன குழம்பு இருக்குன்னு பார்ப்போம். இன்னைக்கு மதியம் சாப்பாடு சாம்பார். சாப்பிட்றீங்களா நீங்கள்? என் கூட வந்து சாப்பிடுங்களேன் வாங்க. இன்னைக்கு மதியம் சாப்பாடு நமக்கு கேரளா ரைஸ். கடவுள் எனக்கு இன்னைக்கு சாப்பாடு கொடுத்து எனக்கு ஆகாரத்தை கொடுத்துருக்காரு. ஓ சாப்பிடுங்க தம்பி, நீங்கள் சாப்பிடுங்க. வா. இந்த வீட்டுடைய இது பாருங்க, அடிச்சுட்டு வந்து அப்படியே ஃபுல்லாக போயிருக்கு. இது இதுதான் முண்டக்கை அந்த ஸ்டார்டிங் View Point. இல்லை ஸ்டார்டிங் இங்கேருந்து அப்படியே மேலே கீழே வரையும் அப்படியே போயிருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நம்ம மேலே போனோடனே அது இன்னும் கொஞ்சம் நம்ம பார்க்கலாம். இந்த வீட்டுடைய பேக் சைடு ஃபுல்லாக போயிருக்கு. எவ்வளோ எவ்வளோ பெரிய பாறைங்க பாருங்கள். இந்த மலையே உருண்டு சரிஞ்சு அப்படியே கீழே வந்துருக்கு. ஒரு பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி இந்த இடமே மாறி இருக்கு பாருங்க. இந்த இடத்துல வீடு இருந்தது பாருங்க. மரம் விழுந்து அப்படியே அந்த வீடு ஃபுல்லாக மூடி இருக்கு பாருங்க. இங்கே இருந்த வீடுங்க இதெல்லாம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல இந்த வீடு. ஜன்னல் பாருங்க எப்படி உடைஞ்சிருக்கு. அந்த வீட்டில் பாருங்களேன், இன்னும் அந்த பூனைக்குட்டி இங்கேயே தான் இருக்குது. கீழே பாருங்க, கீழே அப்படியே பின்னாடி அந்த பெரிய ஒரு ஆறாக மாறிடுச்சு பாருங்க. அந்த இது முண்டக்கை டாப். இது அந்த ஜீப்பு, அந்த பைக்கு பாருங்களேன் அப்படி இது.